ஏங்க இங்க சட்னி வெளியில வாங்க ஒரு நிமிஷம்.
என்ன சுண்ணாம்பள்ளி மூஞ்சில பூச்சி மினுக்கிட்டு நிக்கிறா? ஏண்டி ராக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற? எங்கடி சொல்லாம கில்லாம கிளம்பியிருக்க? இப்ப டக்குன்னு என்னை கூப்பிட்டீங்கன்னா நான் வெளியில வர முடியாது.
யோ, உன்னை யாருங்க கூட்டிட்டு போறா? நான் வெளியில ஒரு வேலையா போயிட்டு இருக்கேன், வீட்டை பாத்துக்கன்னு சொல்ல கூப்பிட்டேன்.
அதுக்கு யாராக்கு கோவமா இருக்க? சரி போயிட்டு வா.
யோ, நீ ஒரு வேலையும் செய்ய வேணாம், என்ன வெளியில துணி காய போட்டிருக்கேன், அதை மட்டும் எடுத்து வை. நான் வெளியே போயிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன், ஒரு வேலையா போறேன்.
கடைசி வரைக்கும் என்ன வேலைன்னு சொல்லலையடி.
சொன்னா மட்டும் போ, போய் வேலையை பாரு போ.
அடாவடி பொண்டாட்டி, சை, ரொம்ப அநாகரிகமா நடந்துக்கிறா. ஐயோ மாமனாரே வந்தானா அவ்வளோதான் உனக்கு மரியாதை. இவளை ஏன் ஏன் தலையில கட்டி வச்சீங்க?
என்ன தெரியும் இவளுங்களை வேற இன்னும் காணோம். வந்தாலுங்களா கொஞ்சம் நேரமா போயிட்டு சீக்கிரம் வரலான்னு பார்த்தா. ஏய் வாடி சீக்கிரம், இம்புட்டு நேரம் நின்றுட்டு இருக்கேன். ஏக்கா, உனக்கு வீட்டுல வேலை இல்லை, எனக்கு அப்படியா? எனக்கு எவ்வளவு வேலை இருந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? ஏய் அம்மா சாமி பாடாதடி வா. ஏக்கா, உன் புருஷன்கிட்ட என்னன்னு சொல்லிக்கிட்டு வந்த அந்த ஆளுக்கு தெரியுமா நீ வெளியில வந்தது? ஏய் கேட்டாண்டி அந்த ஆளு. ஆனா நான் கோவமா இருக்க மாதிரி பதில் சொல்லிவிட்டேன். வெளியில போறேன் வீட்டை பாத்துக்க அப்படின்னு சொன்னேன்டி. கம்முன்னு இருந்துக்கிட்டாரு. இல்ல அப்படின்னா கேள்வியா கேட்டிருப்பான். கில்லாடிக்கா நீ, ரொம்ப கில்லாடி. ஏன் பஸ் எங்கடி காணா? 10 மணிக்கு வர சொன்னா 12 மணிக்கு வருவான் போலயே. வீட்டுக்கு போனா நான் மாட்டிக்கேன்டி, நேரங்காலமா போகணும்டி. ஏய் கிழவி, என்ன உனக்கு மட்டும்தானா? எனக்கு வேலை இருக்கு தெரியுமா? கேணியில தூர் வர்ற வேலை இருக்கு எனக்கு. ஆமாண்டி, போய் உள்ள இறங்கி மண் அள்ளி கொட்டுற பாரு, தூர் வர்றாளாம் தூர். ஏய் அந்த சாமியார் இருப்பார்லடி, மெனக்கிட்டு வீட்டுல போய் சொல்லிட்டு வந்திருக்கேன்டி, சீக்கிரம் போகணும் வாடி. ஏக்கா சாமியார் அங்கதான் இருப்பாரு, நம்ம தான் அவரை தேடி போகணும். ஏ நடந்தே போயிடலாண்டி, பச காணும்டி. சரிக்கா வா கப்பலாம். இவன் ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கூட வாங்கி தர மாட்டான், ஆனா நடக்கடிச்சு கூட்டிட்டு போவா. ஏய் ரோட்டனு, ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் எதுவும் குடிக்கலையாடி? என்னது இது, கூல் ட்ரிங்க்ஸ் வேணுமான்னு கேக்குறா? ஓ, அவ வேலையா வரனால வாங்கி தராளட்டுக்கு, இல்லன்னா 5 பீஸ் அவுக்க மாட்டான். இல்லக்கா வரும்போது டிஃபனே சாப்பிட்டுக்கலாம், இப்ப வா பூசாரிய போய் பார்க்கணும் நேரம்மா. ஏய் சரிடி, நடடி நடடி. ஏக்கா அங்க பாரு, மண்ணுக்குள்ள புதஞ்சிட்டு இருக்காரே அந்த ஆளுதான் சாமியார். ஏண்டி இந்த சாமியார் பேரு நடி? இவர் பேரு முட்டிக்குந்தா, முட்டிக்குந்தா சாமியார். சுவாமி.
I love ladies, I love ladies.
என்னடி இது, இந்த ஆளு I love லேடிஸ்ங்கிறான்? ஏக்கா லூசு மாதிரி பேசாத, அவரோட மந்திரத்தை சொல்றாரு, நமக்கு தெரியாது, அது புரியாதுக்கா. சாமி நான் எதுக்காக வந்திருக்கணும், நீங்களே கொஞ்சம் உங்க ஞான அறிவை யூஸ் பண்ணி சொல்லுவீங்களா? ஏ ரோட்டனு, ஒண்ணும் வேணாண்டி, வாடி போயிடலாம். எனக்கு என்னமோ இந்த ஆளு முழிக்கிற முடிய பார்த்தாலே பயமா இருக்குடி. ஏக்கா சும்மா இருக்கா, சாமியார் முன்னாடி நின்னு அப்படி சொல்லாத.
வந்துட்டீங்களா? என் தோல்ல கை வைங்க, அப்பதான் நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
என்னடி இவன் என்னென்னமோ பேசிட்டு இருக்கான்? ஏக்கா பொறுமையா இருக்கா, எனக்கு ஒண்ணும் புரியல. யோ நீ நிஜமாலுமே சாமியார் தானா?
ஆஹா, கண்டுபிடிச்சிருவாளுக போல. வாங்க, எதுக்காக வந்திருக்கீங்க?
யோ அத நீ தான் சொல்லணும், எதுக்கு வந்திருக்கோன்ட்டு.
நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க பிள்ளைங்களுக்காக வந்திருக்கீங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி, கரெக்ட், பிள்ளைங்களுக்காக தான் வந்திருக்கோம் சாமி.
எத்தனை பிள்ளைங்க வேணும் சொல்லுங்க.
என்னடி இந்த கிறுக்கு கிழவி என்னென்னமோ சொல்றாயோ, பிள்ளைங்களுக்காக தான் வந்திருக்கோம், பிள்ளை கேட்டு வரலையா? ஏய் கிழமா, டென்ஷன் ஆகுது, மண்டியை பிச்சு பேனு பத்துறவே, பிள்ளைங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லியா?
முதல்ல உட்காருங்க, நான் சொல்றேன் என்ன பிரச்சனைன்னு. டென்ஷன் ஆகாம முகம் சுளிக்காம என்ன குறைகள் என்று என்கிட்ட சொல்லுங்க.
சுவாமி, என் பிள்ளைங்களுக்கு தான் பிரச்சனை, என் பெரிய பொண்ணுக்கு தான் பிரச்சனை. அது எப்போ சரியாகும்னு கேட்க தான் உங்ககிட்ட வந்தோம். எசக்கு பொசுக்கா பேசி என்னென்னவோ ஆச்சு. என் பிள்ளைக்கு பிரச்சனை, அது என்ன பிரச்சனைன்னு நீங்களே சொல்லுங்க. அது எப்போ சரியாகும்னு நீங்களே சொல்லுங்க.
உங்க பொண்ணை கூட்டிட்டு வந்து இங்க ஒரு மாசம் விடுங்க, எல்லாத்தையும் சரி பண்ணி அனுப்புறேன்.
என்னது இது, ஒரு மாசம் பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட விடணுமா?
சின்ன பிள்ளைங்க திருத்தணும்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும்.
சாமியாரே, சொல்கிறேன் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் இங்கே வந்தது என் புருஷனுக்கு தெரியாது. இந்த இவ என் ஃப்ரெண்டு, இவ சொல்லித்தான் நான் வந்தேன். பரிகாரம் மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்க சாமியாரே.
எனக்கு தெரிஞ்சு உன் பிள்ளை காதலிக்குது. அதை காதலை பிரிக்கிறதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, அதை சொல்றேன் கேட்டுக்கங்க.
என்ன சாமியாரே சொல்றீங்க? அவ பள்ளிக்கூடம் போற புள்ள சாமி, அவளை போய் இப்படி சொல்றீங்க?
ஒரு வயசு பொண்ணு பள்ளிக்கூடம் போகாம இப்படி சுத்துனா அதுக்கு என்ன அர்த்தம்? காதல்ல இருக்குன்னு அர்த்தம். பெத்தவங்க பிள்ளைங்களை தப்பா நினைக்க முடியாது.
ஆமா கரெக்ட் தான், சாமியார் சொல்றது கரெக்ட் தான். நீ கம்மன் இருக்கா, உனக்கு ஒண்ணு தெரியாது. ஏய் ரோட்டனு, நீயும் மாடி என்னடி சொல்ற? ஏக்கா உனக்கு ஒண்ணு தெரியாது, நான் அப்ப சொல்றேன் உன்கிட்ட ஒரு விஷயம். இப்ப சாமியார் அந்த மந்திரத்தை மட்டும் கேட்டுட்டு போலாம். சாமியாரை நீங்க சொல்லுங்க. சாமி ஒன்றும் இல்லை சாமி, பிள்ளை டியூஷன் போகாம ஏமாத்திட்டு எங்கேயும் சுத்துறா. ஆனா வீட்டுக்கு வந்தா டியூஷன் போனேன்னு போய் சொல்றா. நான் கேட்டா அவங்க அப்பா பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறா. இதுதான் சாமி நடக்குது டெய்லியும்.
உன் பொண்ணு ஊரு சுத்துல ஒரு பையன் கூட சேர்ந்து சுத்துது.
ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் சாமியாரே. நீங்களும் என்னென்னவோ சொல்றீங்கடி. என் பிள்ளைய என்னால அப்படி நினைக்க முடியலடி, எனக்கு பயமா இருக்குடி, ஏதோ நடந்துரும்னு. ஏக்கோ நீ எதுவும் பயப்படாதக்கா, சாமியார் இருக்கார்ல பாத்துக்குவாரு.
நான் சொல்றத மட்டும் கேளுங்க, அதை படி பண்ணீங்கன்னா எல்லாம் சரியாயிடும். துருப்பி பருப்பி கருப்பி, கருப்பி பருப்பி துருப்பி.
என்னது இது பர்பி குர்பின்னு சாப்பிட்ற ஐட்டத்தை சொல்றீங்க?
இதான் காதலை பறிக்கிற மந்திரம்.
சாமி நீங்க சொன்னது எனக்கு விளங்கல, இன்னொரு தடவை சொல்லுங்களேன்.
சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க. துருப்பி பருப்பி கருப்பி, கருப்பி பருப்பி துருப்பி. இன்னொரு தடவை சொல்ல மாட்டேன்.
ஓகே சாமியார், எங்களுக்கு நல்லா விளங்கிருச்சு. நாங்க ஒரு தடவை சொல்றோம், கரெக்டான பாருங்க.
சொல்லுங்க, கரெக்டா ரெண்டு பேரும் சொல்லுங்க.
துருபி பருப்பி கருப்பி கருப்பி பருப்பி துருபி துருபி.
ரொம்ப சரியா சொன்னீங்க. சரி, காணிக்கை எடுத்து வச்சுட்டு திரும்பி பார்க்காம போங்க.
எவ்வளவு சாமி உங்களோட காணிக்க?
5 ரூபா. 5 ரூபாய் எடுத்து வை.
நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் சாமி. வெறும் 5 ரூபா கேக்குறீங்க. உங்களை மாதிரி சாமியார் இருக்கிறனால தான் நாங்களும் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஏய், 5 ரூபாய் இல்ல, 5000.
எது 5000? ஐயோ என்ன சாமியாரே, தெருவில் விற்கிற பருப்பு கூட 1 கிலோ கம்மி தான்.
நீ என்ன பருப்பு குறுப்புன்னு ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டு 5000 கேட்கிற? ஏக்கோ, இது சரிப்பட்ட வராது, வா தப்பலாம்.
ஏய், ஒழுங்கா காசு எடுத்து வைங்க, இல்லைன்னா உங்க கை கால் உடையிற மாதிரி மந்திரத்தை சொல்லிடுவேன்.
யோ, என்ன நீ பார்த்துட்டு இருக்க, ஓரா பேசிட்டு இருக்க? போயிட்டு இந்த மந்திரத்தை சொல்றோம், சரியா? சரியா, நான் நீ வந்து அஞ்சாயிரணையா அஞ்சு 50,000 தந்துட்டு போறேன், போயா.
லம்பாடி பொம்பளைங்களா இருக்காளுங்க. ஏய், இடத்த காலி பண்ணுங்க.
Thank you சாமியாரே, இப்படி பேசினாதான் வேலையாகும் ஓங்கிட்டலாம்.
சம்பாதிக்க முடியல, போய் சொல்லி சம்பாதிக்க முடியல, கஷ்டமா இருக்கு.
கஸ்டமருக்கு சாவல மரத்துக்கடியில தூக்குப்பட்டு தொங்கல.
நம்மள மாதிரி ஆளுங்க வாழ்றது கஷ்டம் கஷ்டம். உண்மையான சாமியாருங்களுக்கும் கெட்ட பேர் தான். இருந்தாலும் பொழப்பு நடத்தணுமே, அடிச்சு விடுவோம்.